ஏங்க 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 சிரிக்கீங்க? நல்லா இல்லையோ?
நல்லா தான் இருக்கு ஜனனி.
எங்க உண்மையிலே நல்லா இல்லையோ?
நல்லா இருக்கு ஜனனி.
அப்புறம் எதுக்குங்க பார்த்த உடனே இப்படி சிரிக்கீங்க? நல்லா இல்லைன்னு தான் நினைக்கேன். அத்தை வாங்கி வச்சிருந்தாவளேன்னு எடுத்து போட்டேன். நான் வேற அங்கிருந்து வேற ட்ரெஸ் ஒன்றும் கொண்டு வரலாம்.
சரி, இதுல வந்து இரி.
ஏங்க சிரிச்சுட்டே இருக்கீங்க? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுங்கங்க. நான் வேற ட்ரெஸ்ஸே தான் இருந்தால் போடுவேன்.
ஜனனி, உன்னை எப்பவுமே பேண்ட்டு ஷர்ட்டு சுடிதாருன்னு பார்த்து இப்படி நைட்டில பார்க்கும்போது சிரிப்பா இருக்கு.
போங்க, நான் வேற ட்ரெஸ் மாற்ற போறேன்.
உனக்கு இது கம்ஃபர்டபுளா இருக்குன்னா போட்டுக்கோ ஜனனி. எனக்கு என்னமோ ஏதோ பெரிய ஆன்டிங் எல்லாம் போட்ட மாதிரி இருக்கு, அதுக்கு தான் சிரிச்சேன்.
இது ஆன்டி மாதிரி இருக்கா?
இல்லம்மா, நல்லா தான் இருக்கு. ஏன் அம்மா என்ன கோபம்? நல்லா தான் இருக்கு ஜனனி. ஆனா திடீர்னு உன்னை நைட்டில் பார்த்துட்டு எனக்கு சிரிப்பு வந்துட்டு, அவ்வளோதான். மற்றபடி என் ஜனனி எப்பவுமே அழகுதான்.
நிஜமாவா?
ஆமா.
சரி ஏங்க, நான் ஒரு விஷயம் சொல்லட்டா?
ம், என்ன சொல்லுங்க.
எங்க அத்தை பூமாரி எல்லாரும் வெளியே கோலம் விட்டுட்டு இருக்காங்களா? கோலம் விட்டு முடிச்சுட்டு எங்கள் சித்தி வீட்டுக்கிட்டே எல்லாரும் போவாங்களா? அவங்க வீட்டில் போட்டிருக்க கோலம் எல்லாம் பார்க்கறதுக்கு. நான் இப்போ வரும்போது பூமாரி சொன்னா, எங்க நானும் அவங்க கூட போட்டா?
சரி, இந்த நைட்டியை போட்டுட்டா?
இல்லைங்க, ஏதாவது சுடிதார் போட்டுட்டு போகிறேன். எங்க ப்ளீஸுங்க போட்டா.
வேண்டாம்மா, இன்னைக்கு உறங்கு. ரெண்டு மூணு நாளாக அங்கேயும் இங்கேயும் ஒரே அலைச்சல், உறக்கமே சரி கிடையாது. நாளைக்கு காலையில மறுபடியும் எந்திரிக்கணும்ல, பொங்கல் எல்லாம் விடணும், எங்க அம்மாக்கு நீ ஹெல்ப் பண்ணணும்ல. அதனால பேசாம படுத்து உறங்கு.
ஏங்க எல்லாரும் இருப்பாவ, ஜாலியாக இருக்கும்.
வேண்டாம்மா, பேசாம இன்னைக்கு உறங்கு.
சரி, நான் போகல.
ஓய் கோவம்.
கோவமெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாரும் இங்கே இருப்பாவ, ஜாலியாக இருக்கும்.
அவங்க ராத்திரி பூரா அங்கே இருக்க மாட்டாங்க, போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் இருந்து பேசிட்டு வந்துருவாங்க. ஏன்னா நாளைக்கு காலையில எல்லாரும் எந்திரிக்கணும்ல.
சரி சரி, நான் போகல.
ஜனனி, அப்புறம் ஒரு விஷயம் கிட்ட கேட்கட்டா?
ஆ கேளுங்க.
ஜனனி, உனக்கு இந்த வீட்டில் கம்ஃபர்டபுளாக இருக்கா? உனக்கு இங்கே பிடிக்கலன்னா நம்ம நம்ம வேணா நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
ஏங்க அப்படி கேட்குறீங்க?
அப்படி இல்லை ஜனனி, நீ உங்கள் வீடு எல்லாம் ரொம்ப பெரிய வீடாக இருக்கும். நம்ம இப்போ ரெண்டுக்கு எடுத்துகிட்டு இருந்த வீடு கூட பெரிய வீடு தான். உனக்கு நல்ல ஸ்பேஷியஸாக நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது சின்ன வீடு இல்லையா, வாடுபட்ட வீடு. உனக்கு இங்கே ரொம்ப வெக்கையாக இருக்கும். அதான் பிடிக்குமா இல்லையான்னு நினச்சேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் என் பற்றி அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. பெரிய வீட்டில் தான் நான் இருப்பேன், பெரிய பெட்டில் தான் உறங்குவேன் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எது இருக்கோ அதை வச்சு நம்ம சந்தோஷமாக இருக்க வேண்டியதான்.
அப்போ உனக்கு இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
எனக்கு இங்கே ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஆனால் இங்கே இருக்கிறது ஒரே ஒரு பெட்ரூமு. இப்போது இங்கே நம்ம உறங்கிடுவோம். அத்தையும் மாமாவும் பாவம் வெளியே கீழே படுத்துருப்பாவ. பூமாரி அந்த சின்ன கட்டில் படுப்பா. பூமாரியும் பெரிய பிள்ளை தானே, அவளுக்கும் ட்ரெஸ் மாற்றணும் அப்படி இப்படின்னு இருக்கும்போதெல்லாம் இங்கே ஓடி ஓடி வருவா. நம்மக்கிட்ட கேட்கறதுக்கும் அவளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம ரெண்டு பேருக்கு இந்த ரூமை கொடுத்துட்டு அவங்க மூணு பேரும் வெளியே படுத்திருப்பாவ. எனக்கு அதுதான் கஷ்டமாக இருக்குது. அவளும் டென்த்து படிக்கா, பெரிய பிள்ளை தான். அவளுக்கு இந்த சத்தம்லாம் இல்லாமல் ஒரு ரூமில் இருந்து படிக்கணும்னு இருக்கும். அவள் இந்த ரூமில் எப்போனாலும் வரலாம், இருக்கலாம், படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எப்பவும் நம்மக்கிட்ட கேட்கறதுக்கும் அவளுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல.
ஆமாம் ஜனனி, நீ சொல்லதும் கரெக்டு தான்.
அது மட்டும் இல்லைங்க, அத்தைக்கு மாமாக்கும் வயசாயிட்டு இருக்கு. கண்டிப்பாக ரெண்டு பேருக்கும் எப்பவும் கீழே படுத்து எந்திக்க முடியாது. வெக்கையாக இருக்கும்போது பிரச்சனை இல்லை, குளிர் நேரத்துல எல்லாம் கீழே படுத்து எந்திக்க கஷ்டமாலாம் இருக்கும்.
ஆமாம், அதுக்கு இப்போ நீ என்ன சொல்லி வர?
அந்த வீடு எப்படியும் நம்ம ரெண்டுக்கு தானுங்க எடுத்திருக்கோம். ரெண்டும் நல்லா கம்மியாக தான் இருக்குது. ஒன்றுக்கு மூணு பெட்ரூம் இருக்குது. பேசாமல் அத்தை மாமா பூமாரி நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த வீட்டிலே போயிடுவோமா?
இல்லை, இது வந்து சொந்த வீடு. சொந்த வீடை விட்டுட்டு அவங்க வாடகை வீட்டுக்கு வருவாங்களான்னு தான் எனக்கு யோசனையாக இருக்குது.
இந்த வீடை எதுவும் பண்ணாண்டாங்க. நம்ம கொஞ்சம் இப்போ தானே உங்களுக்கு வேலையெல்லாம் கிடச்சிருக்கு, கொஞ்ச நாள் போட்டோம். நம்ம இந்த வீடை இடிச்சிட்டு வேறு வீடு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இதுக்கு மேலே ஒரு வீடு கட்டுற மாதிரி ஏதாவது பண்ணலாம். இப்போதைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த வீட்டில் இருக்கலாமா?
இல்லை ஜனனி, நம்ம தோட்டம் பின்னாடி தான் பசு ஆடு மாடு கோழின்னு எல்லாத்தையும் கட்டி போட்டிருப்பாங்க. இதை விட்டுட்டு அம்மையும் அப்பாவும் அங்கே வருவாங்களான்னு எனக்கு டவுட்டு தான்.
எங்க இங்கேருந்து ஏழு மைல் தூரமாக இருக்குது. இன்னும் ஒரு அஞ்சாறு வீடு தள்ளி தானே இருக்குது. ஆடு மாடு கோழி எல்லாமே இங்கேயே இருக்கட்டும். எல்லாமே பார்த்துக்கிட்டோங்க. இந்த வீட்டில் இருந்தே பார்த்துக்கிட்டோம். நைட்டு தூங்குறதுக்காக அங்கே வரலாம்ல. அத்தையும் மாமாவும் அங்கே இருக்கும்போது கண்டிப்பாக பூமாரியும் நம்ம கூட தான் இருப்பா. அவளுக்கும் அங்கே ஒரு பெட்ரூம் கொடுத்துடலாம். படிக்கிறது ட்ரெஸ் மாற்றுறது எல்லாமே அவளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். கீழே ரெண்டு பெட்ரூம் இருக்குது. அதில் ஒரு பெட்ரூம் அத்தை மாமாவும் யூஸ் பண்ணிக்கலாம்ல. நைட்டு படுக்கிறதுக்கு அவங்க அங்கே வரலாம். நாலு பூரா மாமா தோட்டத்திலே தான் இருப்பாவ. அத்தையும் எப்போவுமே தோட்டத்தில் தான் இருப்பாவ. ஆடு மாடு கோழின்னு பார்த்துட்டு அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்கேயே வந்துடலாம்ல.
நீ சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் இதை பற்றி அவங்க கிட்ட பேசணுமே.
நீங்கள் நாளைக்கு அவங்க கிட்ட பேசி பாருங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒத்துக்குவாங்கன்னு தான் தோணுது.
சரி, நாளைக்கு அப்போ பேசி பார்க்கலாம்.
ஆ சரிங்க. உங்களுக்கு தூக்கம் வருதா?
உனக்கு தூக்கம் வருதோ?
ஆமாம், லேசாக தூக்கம் வருது. நான் படுத்துக்கிட்டா?
<laughs> சரி ஜனனி, நீ தூங்கு. நான் கார்த்திக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணிட்டு வரேன்.
ஏங்க இன்னைக்கு அவன் வரவே இல்லை? வருவான்னு சொன்னாலா?
ஆமாம் ஜனனி, எனக்கு என்னமோ சின்ன பொண்ணக்கா மாதிரி சுவானி எல்லாம் இங்கே இருப்பாவல்ல, அதனால தான் வந்திருக்க மாட்டான்னு தோணுது.
ஏங்க அவங்க இருந்தால் என்ன பிரச்சனை?
நம்ம ட்ரெஸ் எடுக்க போனோம்ல, அங்கே சுவானியும் இவனும் சேர்ந்து பேசிட்டு இருந்திருப்பா போல இருக்கு. சின்ன பொண்ணை பார்த்துட்டு ஒரே திட்டான்.
ஐயோ மாட்டிக்கிட்டாங்களோ?
வேற எதுவும் சொல்லலை, ரெண்டு பேருக்கும் அட்வைஸ் பண்ணி விட்டுருக்காங்க. அவன் இன்னைக்கு இங்கே வரதா இருந்தால் சுவானியை பார்க்குற மாதிரி இருக்கும், தேவையில்லாமல் அவளை பார்த்தா எனக்கு பேசணும்னு தோணும், அதுக்கப்புறம் எங்கள் அக்கா ஏதாவது சொல்லிட்டு இருப்பாவ, அதனால நான் வரல அப்படின்னு சொன்னான். மெசேஜ் பண்ணிட்டு இருந்தான். அந்த டைம்ல நீ வந்தியா? சரி அப்புறம் மெசேஜ் பண்ணுங்கன்னு வச்சுட்டேன். அதான் அவனுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு வரேன். அப்புறம் ஆதிக்கும் ஃபோன் பண்ணணும். நாளைக்கு பொங்கல்லாம் அங்கே எப்படி இருக்கு என்னன்னு கேட்கணும்ல.
ஆமாங்க, இங்கே நடந்த பிஸியில் நான் அவனுக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. நாளைக்கு காலையில் கூப்பிடணும்.
சரி நீ படுத்துக்கோமா, நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு வரேன்.
ஆ சரிங்க. ஏட்டி சுவானி, பின்னாடி எனக்குள்ள கோலம் இருக்கு, அதை நீ மிதிச்சிடாத. சரி சரி, நான் காலை மடக்கி தானே வச்சிருக்கேன். நான் என்ன உன் கோலத்தோடயே ஏறி ஓட போறேன்? சொன்னப்படி கஷ்டப்பட்டு விட்டோம்ல. ஏன் நான் ரொம்ப ஈஸியாக விட்டுட்டு இருக்கேன்? நானும் கஷ்டப்பட்டு தான் விடுக்கேன். கீர்க்கி இவகிட்ட ஒன்றும் சொல்லதுக்கு வழி இல்லை. சத்யா, இங்குள்ள கோலம் ரொம்ப சின்னதாயிட்டோ. நம்ம கோலத்தை வச்சு பார்க்கும்போது அது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கு. சத்யா, உமாத்த எதுவும் சொல்லுவாங்களோ நம்ம சின்ன கோலம் விட்டுருக்கோம்னு சொல்லி? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாவ. நிறைய கலர் பொடியெல்லாம் போட்டு அழகாக தான் இருக்கு. வேணும்னா இன்னும் ஒரு சுத்து விடட்டா? இன்னும் பெருசாக விட்டோன்னா நம்ம கோலத்தோட சேர்ந்துரும் டி. இதுனா கொஞ்சம் இடையில கேப் இருக்கும்ல. சரி சரி, அப்போ இதுவே போதும்.
சின்ன பொண்ணு, எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்டு தானே வந்திருக்க?
ஆமாக்கா, ரெண்டு நாளுக்கு முன்னாடியே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டாச்சு. இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு மறுபடியும் தூத்து தொடச்சி எல்லாம் போட்டாச்சு. சாயந்தரம் போல் கோலத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன்.
இல்ல நான் ஏன் சொல்லுகம்னா, நீ மற்ற நாளெல்லாம் வருவ தெரியாது. இப்போ உங்க மாமியார் வீட்டில் இருக்காவல்ல, நீ வேலை ஒன்றும் செய்யாம இங்க வந்து இருந்தேன்னா மாதிரி எங்களையும் தப்பா நினைப்பாவ.
அதெல்லாம் இல்லைக்கா, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இன்னைக்கு இட்லிக்கு மாவு அரைக்க வேண்டிய வேலை இருந்துச்சு, அதை மட்டும் எங்கள் அத்தை பார்த்தவ. மிச்சம் எல்லா வேலையும் நான் தான் செய்தேன்.
பரவாயில்லையே, பொங்கலுக்குள்ள எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டியா?
ஆமாக்கா, எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. நாளைக்கு காலையில எழுந்திரிச்சு பொங்கல் விட வேண்டியதான்.
சரி சரி, அப்பன்னா சந்தோஷம்தான்.
என்னக்கா லட்சுமி அக்காலையும் காணும், வசந்தி அக்காலையும் காணும், உமாலையும் காணும்.
உமா இப்பெல்லாம் சீக்கிரமா படுத்துருவாளாம். அவளுக்கு காலு கையெல்லாம் ஒரே உளைச்சலா இருக்கும். அதனால சீக்கிரமா சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நடந்துட்டு அப்படியே போய் படுத்துருவாங்க அப்படின்னா. எனக்கு அவள் லட்சுமி வீட்டுக்கு வருவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஆமாக்கா, இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லாம இருந்துச்சு. நீங்கள் எல்லாரும் போறீங்க, எனக்கும் உங்கள் கூட வரணும் போலே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தா. ஆனால் ஒழுங்காவே சாப்பிடல பார்த்துடுங்க. ஒரே வாந்தி விரு வாந்தி விருன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு இட்லியை மட்டும் சாப்பிட்டுட்டு ஓடிச்சா.
ஆமா, இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு அப்படிதான் இருக்கும். இப்போ அவளுக்கு கொஞ்சம் வயிறு தெரிய பத்தியா?
ஆமாக்கா, அவ கொஞ்சம் கட்டையில இப்போ தான் வயிறு நல்லா தெரியும்.
ஆமா, நீ எப்ப பெத்துக்கலான்னு இருக்க?
பெறுவோம் பெறுவோம்.
என்ன சின்ன பொண்ணு ராணியக்கா, யார் வீட்டு பாட விட்டுட்டு இருக்கீங்க? எங்க வீட்டு பாடு தானே என்ன? நாங்க எதுக்கு வசந்தி அடுத்த வீட்டு பாட விட போறோம்? நாங்க உண்டு எங்க வேலை உண்டுன்னு இருக்கோம்.
ஏக்கா, அவ கேட்கறதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான். அது இப்படிதான் கிறுக்குத்தனமா எதான் கேட்டுட்டு தெரியும்.
ஆ, இப்ப நான் என்ன கேட்டுவிட்டேன்? யாரும் இல்லையோ உங்க வீட்டு பாட தானே எல்லாரும் பேசுவாங்க. இப்போ நான் தான் இல்ல, அப்ப என் வீட்டு பாட தானே பேசியிருப்பீங்க?
இவ ஒருத்தி வாயை வச்சுட்டு சும்மா இருமா.
என்ன லட்சுமி அக்காளையும் காணும், உமாலையும் காணும்.
வருவாங்க வருவாங்க. ஆமா, நீ வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? கோலம் விட்டுட்டியா என்ன?
ஆமா, இப்பதான் ஒரு கோலத்தை விட்டுட்டு சியானாவும் கண்மணியும் விளையாடிட்டு நின்னாங்களா, அவங்க கிட்ட அந்த கலர் பொடியை போட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். பிள்ளைங்க போட்டுருமா வசந்தி? ஆமாக்கா, அதெல்லாம் நல்லா போட்டுருவா. என் சியானா எல்லாம் அழகா கோலம் விடுவா பார்த்துடுங்க.
எது அந்த சின்ன பிள்ளையா?
ஆமா சின்ன பொண்ணு, புக்ல எல்லாம் என்ன அழகா படம் எல்லாம் வரைச்சி வச்சிருப்பான் தெரியுமா? கலர் பொடியை தானே போட சொல்லியிருக்கேன். கோலத்தை மட்டும் நான் விட்டுட்டு கலர் பொடியை போடுன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் அழகா போட்டுருவா. ஏன் பிள்ளைங்க தானே, இந்த வயசுல எல்லாம் கத்துக்க வேண்டியதான். ராணிகா வரும்போது பார்த்தேன், உங்க ரெண்டு பிள்ளைகளும் அழகா கோலம் விட்டுருக்கேன். அவ்வளோ ரெண்டு பேரும் இன்னுமா கோலம் விட்டுட்டு இருக்காவ? இல்ல இல்ல, கோலத்தை விட்டாச்சு, கலர் பொடி போட்டுட்டு இருக்காவ. அப்படியா, சரி சரி, இதுல இருந்து பார்த்தப்ப காண மாட்டேங்குது அதான். ராணிகா, மகாலட்சுமி இரி. என்ன ராணியக்கா பூ தொடுத்துட்டு இருக்கீங்களோ? ஆமா லட்சுமி, நேற்று வாங்கிட்டு வந்து அப்படியே ஃப்ரிட்ஜ்லேயே வச்சிருந்தேன். சரி இதில் பேசிட்டு தானே இருப்போம், அப்படியே தொடுத்துருவோம்னு எடுத்துட்டு வந்திருக்கேன். சாமி ஃபோட்டோவும் தொடுக்கணும், மாதிரி தலையில வைக்கவும் தொடுக்கணும். இங்க இங்கே கொஞ்சம் தாங்க, நான் தொடுத்து தரேன். இருக்கட்டும் லட்சுமி, தொடுத்தாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் மிச்சத்தை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். அம்படத்தையும் போட்டு தொ தொடுக்க முடியாதுல. என்ன லட்சுமிக்கா முகம் நல்லா பிரகாசமா இருக்கு? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை வசந்தி. இல்லக்கா, முகம் நல்லா பிரகாசமா தான் இருக்கு. காரணத்தை நான் சொல்லட்டா? வாசியில பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து பொங்கப்படியே வாங்கியாச்சு. நல்ல பணக்கார வீட்டு மருமகளும் வந்தாச்சு. அப்ப முகம் பிரகாசமா தானே இருக்கும்.
ஏன் வசந்தி வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியோ? எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களை என்ன குறை சொல்லலானே தெரியவா. நான் வாசியில கல்யாணம் பண்ணி வச்சதை நீ பாத்தியா? அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எல்லாத்தையும் நான் கேட்டு வாங்கின மாதிரியே நீ சொல்லிட்டு இருக்க. எதை என் பையன்கிட்ட அந்த பிள்ளைய போய் கொண்டு போய் கல்யாணம் பண்ணுன்னு சொன்ன மாதிரியே நீ பேசிட்டு இருக்க. ஐயக்கா கோபப்பட்டீங்களோ? நான் சும்மா தான் சொன்னேன். ஏன் வசந்தி, அவளே இப்பதான் எல்லாம் மறந்து கொஞ்சம் நிம்மதியா இருக்கா. என்ன ராணியக்கா சொந்தக்காரியவளுக்கு சப்போர்ட்டோ? யாரா இருந்தாலும் அப்படி பேசாத வசந்தி, மூஞ்சில அடிச்ச மாதிரி நல்லாவா இருக்கு. இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்?
பின்ன என்ன நாலு முடி நீ இப்படி பேசினா நல்லாவா இருக்கு? அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும்.
ஓ, ஒன்று கூட்டிட்டீங்க, எல்லாரும் ஒன்று கூட்டிட்டீங்க. ஆமா, நான் தான் இழிச்சவாய். எங்க போனாலும் உங்களையும் கூப்பிட்டுட்டு என்ன செஞ்சாலும் உங்களையும் கூட்டிட்டு தெரியும்ல, நான் தான் இழிச்சவாய். ஏன் வசந்தி இப்படி பேசுக? எங்க போனாலும் உன்னையும் கூட்டிட்டு தானே நாங்க போறோம், உன்னை தனியாவா விட்டுட்டு போறோம்? அப்படியா? அப்ப நேத்து எங்க போனீங்க எல்லாருமே சேர்ந்து ஜோடி போட்டு? நான் இவ கூட கார்ல.
நாலு முடி பார்த்துட்டு போல இருக்க.
சின்ன பண்ணே, நம்ம கடைக்கு போன விஷயம் இவளுக்கு எப்படி தெரியும்? பார்த்திருப்பாளோ?
ஆமாக்கா, அவ வீட்டுக்கு வெளியில சின்னதா ஒரு நிழல் தெரிஞ்சாலே வெளியே வந்து பாப்பா. நம்ம அம்பிட்டு பிடியே காரை நிப்பாட்ட வச்சுட்டு அதுல ஏறி போனவ பார்க்காமயே இருப்பா. எல்லாம் ஜன்னலோட பார்த்துருப்பா. அதுக்கு தான் கேக்கா இப்போ.
எம்மா, இவளுக்கு தெரியாம ஒண்ணும் பண்ண முடியாது போல இருக்கே.
ஆமாக்கா, எதையாவது சொல்லி சமாளிப்போம்.
என்னக்கா என்ன போய் சொல்லலாம்னு பார்த்துட்டு இருக்கீங்களோ ரெண்டு பேரும்? வசந்தி, நாங்க ஒரு இடம் போகல வசந்தி. இன்னைக்கு ஜனனிக்கு ராமுக்கு பொங்கல் படி கொடுக்கணும்னு நினைச்சிருந்தோம்ல, அதுக்கு கொஞ்சம் எல்லாம் பொருள் வாங்க வேண்டியது இருந்துச்சு, அதான் கார்ல போயிட்டு வரலாமேன்னு போனோம். சரி போனீங்க, எங்க போனாலும் என்னையும் கூப்பிட்டுருக்க வேண்டியதானே, என்ன மட்டும் ஏன் கூப்பிடாம போனீங்க?
ஏ வசந்தி அக்கா, போராடெல்லாம் கூட்டு தெரியணும்னு நினைக்காதீங்கக்கா. திடீர்னு முடிவு பண்ணோம், சரின்னு சொல்லி நான் வண்டி எடுத்துட்டு வந்தே போயாச்சு.
ஆமா வசந்தி, நீயும் பொங்கல் வேலையா இருப்பில்ல, அதனாலதான் உன்னை கூப்பிடல. ஏதாவது சொல்லி சமாளிக்கணும்னு சமாளிக்காதீங்க. நீங்க எல்லாரும் இப்ப சொந்தக்காரியவே ஏட்டாங்களா, அதனாலதான் நான் எதுக்கு தேவையில்லாம. அப்படியெல்லாம் இல்ல வசந்தி.
ஏக்கா நீங்க விடுங்கக்கா, அவ இப்படிதான் ஏதாவது சொல்லிட்டே இருப்பா.
லட்சுமி, குவாலெல்லாம் விட்டுட்டியா? எல்லா வேலையும் முடிஞ்சிட்டா? ஆமாக்கா, நீங்க எல்லாம் கிளம்புனதோடு எல்லா வேலையும் முடிச்சுட்டே கொஞ்சம் பூ மட்டும் தொடுக்க வேண்டியது இருந்துச்சு, அதையும் தொடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். கோலத்தை பூ மாதிரியே விட்டு கலர் பொடியெல்லாம் போட்டுட்டா. நான் பூவை தொடுத்துட்டு இருக்கும்போது அவ கோலத்தை விட்டு கலர் பொடியெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டா. ஜனனி என்ன பண்ணுக்கா? நீங்க எல்லாம் போனதோடி ட்ரெஸ் மாத்திட்டு அவ கொஞ்ச நேரம் படுக்கேன் அப்படின்னா படுத்து நல்லா உறங்கிட்ட போல இருக்கு. சரின்ட்டு நானும் அப்படியே எழுப்பல. இப்போ வரும்போது எந்திரிச்சு டிவியை தான் பார்த்துட்டு இருந்தா, நீ சாப்பிட்டுட்டு படுக்கேன் அப்படின்னா. அப்படியா, சரி சரி. அவளும் இங்கே வரணும்னு ஆசைப்பட்டா. ராம் தான் வேண்டாம், நாளைக்கு காலையில எந்திக்கணும்னா அதனால படுத்து உறங்கு அப்படின்னா. அதனால ரெண்டு பேரும் படுத்தாச்சு. ஆமா, காலையில எந்திக்கணும்ல. நானும் இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் அங்கே போவாங்களோன்னு நினைச்சேன். இல்ல இல்ல, அங்கே போகல, நைட் ஆயிட்டலக்கா, அதனால இங்கே படுத்துக்கோ, காலையில எழுப்பிட்டே போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படியா, சரி சரி. இப்பவே மணி பத்து மணி ஆயிட்டு, இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு போய் படுக்க வேண்டியதான். இப்பவே கண்ணை சொக்கிட்டு வருது. ஆமா, நாளைக்கு காலையில நாலு மணி போல எந்திக்கணும்ல. ஆமா.